வணக்கம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை கோவில் திரு கார்த்திகை தீபம் பற்றி பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதத்தின் மிகப்பெரிய விசேஷங்களில் ஒன்றான திருக்கார்த்திகை தீபம் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் அக்னிஸ்தலமாக திருவண்ணாமலை கோவில் உள்ளது. அக்கோவிலுடைய சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலை கோவில், இங்கு மூலவர் அண்ணாமலையார், தாயார் பார்வதி தேவி. இக்கோவிலோட சிறப்பு அப்படின்னா திரு கார்த்திகை தீபம், விழாக்கள் சிவராத்திரி, கிரிவலம். திருவண்ணாமலை என பெயர் வர காரணம் என்ன அப்படின்னா, அண்ணுதல் என்றால் நெருங்குதல், அண்ணா என்றால் நெருங்க முடியாத, அதாவது திருமால் வராக அவதாரமாக சிவனின் அடியையும் அன்னமாக பிரம்மா முடியையும் காண முயன்று முடியாத நெருப்பு மலை என்பதால் அவர் அண்ணாமலை என்று பெயர் வந்தது. கைலாயத்தில் சிவன் இருப்பதால் கைலாயமலை சிறப்பு. ஆனால் லிங்கமே மலையாக இருப்பதால் திருவண்ணாமலை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திருவாரூரில் ஒருவர் பிறந்தாலே முக்தி, காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, நாம் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என அந்த அளவிற்கு நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா, மெசேஜ் ஃப்ரம் அருணாச்சலா எனும் நூலில் பால் பிரெண்டன் எனும் ஆய்வாளர் லெமூரியா கண்டத்தின் எஞ்சிய பகுதி திருவண்ணாமலை என குறிப்பிட்டுள்ளார். அது மட்டும் அல்லாமல் சைவர்களின் நம்பிக்கையின்படி இந்த மலையானது கிருதா யுகத்தில் நெருப்பு மலையாக இருந்தது, திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாக இருந்தது, துவாபர யுகத்தில் தங்க மலையாக இருந்தது, தற்போது கலியுகத்தில் கல்மலையாக உள்ளது என நம்பிக்கை தெரிவிக்கின்றார்கள். இக்கோவிலில் உள்ள சன்னதிகள் அப்படின்னு பார்த்தா, இந்த திருத்தலத்தில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். மலையே சிவலிங்கமாக உள்ளது என்பது நம்பிக்கை. மேலும் முருகன், விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், திருமால், பைரவர், பிரம்மலிங்கம், பாதாளலிங்கம் உள்ளிட்ட சன்னதிகளுமே இக்கோவிலில் காணப்படுகின்றனர். திருமால் பிரம்மாவுக்கு இடையே யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட அங்கு நெருப்பு பிழம்பாக தோன்றினார் ஈசன். இதில் அடியையும் முடியையும் யார் முதலில் பார்க்கிறீர்களோ அவரே பெரியவர் என்றார். திருமால் வராக அவதாரம் எடுத்து நிலத்தை குடைந்து ஈசனின் அடியை காணவும், பிரம்மா அன்ன வடிவம் எடுத்து பறந்து அவரின் முடியை காணவும் புறப்பட்டனர். பல ஆண்டுகளாகியும் அடியை காண முடியாத திருமால் திரும்ப மேலிருந்து விழுந்த தாழம்பூவை பிடித்து, நீ எங்கிருந்து வருகின்றாய் என கேட்க, சிவன் தலையில் சூடி பெற்றிருந்த நான் தவறி விழுந்து பல ஆண்டுகளாக கீழே வந்து கொண்டிருக்கிறேன் என்றார். அப்போது நீ சிவனின் முடியை நான் பார்த்து விட்டேன் என சாட்சி சொல்ல வேண்டும் என கேட்டார் பிரம்மன். சிவனின் முடியை பார்த்து விட்டேன், இதனால் நான் வெற்றி பெற்றுவிட்டேன் என கூறி திருமாலை எள்ளி நகையாடினார். இதனால் ருத்ரனாக மாறிய சிவன் பொய்யுரைத்த தாழம்பூ இனி என் பூஜைக்கு பயன்படாது. அதோடு பத்ம கர்ப்பத்தில் பிரம்மன் திருமாலின் உந்தி கமலத்தில் தோன்றுவாயென உரைத்தார். இனி உலகத்தில் உனக்கென ஒரு தனி ஆலயம் அமையாது என்றார் சிவபெருமான். பிரம்மதேவர் மன்னிப்பு கேட்கவே இனி சிவலிங்கத்தில் அடிப்பகுதியில் பிரம்மன், நடுவில் விஷ்ணு, மேல் பாகத்தில் சிவனும் நின்று சிவலிங்கமாக இங்கு தோன்றினார்கள். சிவலிங்கமாக தோன்றிய நாள்தான் மகா சிவராத்திரி நாளாகும். சிவனை நோக்கி தவமிருந்த பார்வதிக்கு தன் இடப்பாகம் கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராய் கருவறையின் பின்புறம் அமர்ந்தார். திருவண்ணாமலை மலை சுமார் 260 கோடி ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றியதாம். மகாதீபம் கார்த்திகை தீப திருவிழா நாளின் மாலையில் அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது. இம்மலை 2668 அடி உயரமாகும். மாலை நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் தீப மண்டபத்தில் எழுந்தருளுகின்றனர். அவர்களை தொடர்ந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தருகின்ற அர்த்தநாரீஸ்வரர் உற்சவ கோலம் தீப மண்டபத்திற்கு எடுத்து வரப்படுகிறது. அவர் முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்படுகிறது. இத்தீபம் ஏற்றப்படுகின்ற அதே நேரத்தில் மலையில் மகாதீபமும் ஏற்றப்படுகிறது. இந்த கொப்பரையை மலை மீது வைக்கும் உரிமை பெற்றவர் பர்வத ராஜகுலத்தினர். அதாவது அவர் ஒரு மீனவர் ஆவார். இத்திருவிழா மொத்தமாக 17 நாட்கள் நடைபெறும். இத்திருவிழா 3 நாட்கள் கோவிலின் காவல் தெய்வமான துர்க்கையம்மன் கோவிலிலும், 10 நாட்கள் அண்ணாமலையார் ஆலயத்திலும், தொடர்ந்து 4 நாட்கள் தெப்பத் திருவிழாவாகவும் நடைபெறுகிறது. 2668 அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் 7.5 அடி உயரம் கொண்ட கொப்பரையில் 1000 மீட்டர் காடா துணியால் ஆன திரி, 3000 கிலோ பசுனை, 2 கிலோ கற்பூரம் சேர்த்து இந்த தீபம் ஏற்றப்படும் போது அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற முழக்கமிட்டு மலை மீது ஏற்றப்படும் தீபம் தொடர்ந்து 11 நாட்கள் பக்தர்களுக்கு காட்சி தரும். எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் தீபம் அணையாது என்பது மிகவும் அதிசயமாகும். திருவண்ணாமலை கிரிவலம் 800 ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றியது. கிபி 1240 இங்கு கிரிவலம் செல்ல ஜடாவர்ம விக்கிரபாண்டியன் பாதை அமைத்து கொடுத்திருக்காரு. இந்த கிரிவல பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்திலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசான்ய லிங்கம் என 8 லிங்கங்கள் உள்ளன. அதோடு ரமண மகரிஷி, சேசாத்ரி சுவாமிகள், விசிறி சாமியார் ஆகியோரோட சமாதியும் இங்கு அமைந்துள்ளது. திருவண்ணாமலை கிரிவல வழிபாடு என்பது பக்தர்களை பொறி வைத்து பிடித்து ஞானமும் முக்தியும் அருளும் திருவண்ணாமலை தலத்தில் கைமேல் பலன் தரும் வழிபாடாக கிரிவல வழிபாடு திகழ்கிறது.
இந்த கிரிவல வழிபாடு எப்போது தோன்றியது? வாங்க பார்க்கலாம். ஜோதியாக தோன்றி பிறகு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தார். அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல்தான் கிரிவலம் தோன்ற காரணமாக அமைந்தது. அந்த திருவிளையாடலால் தான் திருவண்ணாமலையில் முதன் முதலில் கிரிவலம் சென்றது பார்வதி தேவி ஆவார். ஒரு தடவை கைலாயத்தில் சிவபெருமானின் இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால் உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்தும் தவிர்க்க நேரிட்டது. இதனால் பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டி நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தார். அவர் தவத்தை கண்டு மனமிறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். வேண்டிய வரம் கேள் என்றார். அதற்கு பார்வதி தேவி, உங்களை என்றென்றும் பிரியாது இருக்கும்படி உங்கள் உடலில் பாதியை தந்தருள வேண்டும் என்றார். உடனே சிவபெருமான், அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேண்டும் என்று கூறினார். அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி திருவண்ணாமலையில் ஈசனே மலையாக வீற்றிருப்பதால் அந்த மலையை சுற்ற தொடங்கினார். மலையை வலம் வருதல் என்பது சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு சமம் என்பதை உணர்ந்ததால் அவர் தன் தலை மீது கை கூப்பியபடியே வலம் வந்தார். அவருக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் நேர் அண்ணாமலை அருகே ரிஷப வாகனத்திலும் ஈசான்ய பகுதியில் ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்களில் காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தார். பின்னர் தனது உடலின் இடபாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாக்கி கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார். அப்போது பார்வதி தேவி, நான் தங்களை சுற்றி வந்ததால் என்னை ஆசீர்வதித்ததைப் போல திருவண்ணாமலை மலையை கிரிவலம் வரும் ஒவ்வொரு பக்தனுக்கும் அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவபெருமான் சம்மதித்தார். இந்த முறையில்தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்திற்கு வந்தது. பார்வதி தேவியை தொடர்ந்து இதர கடவுள்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகான்கள் என அனைத்து தரப்பினரும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனாகிய அண்ணாமலையாரின் அருளை பெற்றனர். இதைத் தொடர்ந்து சித்தர்களின் வழிகாட்டுதலின் பேரில் சாதாரண மனிதர்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்திற்கு வந்தது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் என்னென்ன பலன்களை நாம் பெறலாம்? மலையை சுற்றி நடந்து வந்த சிவந்த பாதங்களை கண்டாலே நாலாவித பாவங்களும் காணாமல் போய்விடும். கிரிவலம் வருபவர்களின் காலடி தூசு ஒருவரது உடலில் பட்டாலே அவரை பிடித்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று கூறப்படுகிறது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வர வேண்டும் என்று சொன்னாலே போதும், பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்துவிடும். ஒரு அடி எடுத்து வைத்தால் யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். இரண்டடி எடுத்து வைத்தால் ராஜ பதவியை பெறக்கூடிய யாகம் செய்த பலன் வரும். மூன்றடி எடுத்து வைத்தால் தானம் செய்த பலன் கிடைக்கும். நான்கடி எடுத்து வைத்தால் அஷ்டாங்க யோக பலன்கள் கிடைக்கும். கிரிவலம் வந்து சிவபெருமானிடம் பார்வதி தேவி பலன் பெற்றது ஒரு பௌர்ணமி தினம். எனவே பௌர்ணமியில கிரிவலம் செல்வது கூடுதல் பலன்களை தரும். பொதுவாக திருவண்ணாமலையில் எந்த தினத்தில் எப்போது வேண்டுமானாலும் நாம் கிரிவலம் செல்லலாம். நேரம் காலமெல்லாம் கிடையாது. நள்ளிரவில் கூட கிரிவலம் செல்லலாம். ஒவ்வொரு நாள் கிரிவலத்துக்கும் திருவண்ணாமலை மலையானது ஒவ்வொரு விதமாக காட்சி தரும். அதை கிரிவலம் செல்பவர்கள் நல்லா உன்னிப்பாக பார்த்தால் தெரியும். ஆதி காலத்தில் திருவண்ணாமலையில் வருடப்பிறப்பு, மாதப்பிறப்பு, பௌர்ணமி, அமாவாசை, கார்த்திகை நட்சத்திரம், சிவராத்திரி நாட்களில் கிரிவலம் செல்வதை வழக்கத்தில் வச்சிருந்தாங்க. பின்னர் அமாவாசைக்கு கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு. ஆனால் சந்திரனின் முழு சக்தியும் பௌர்ணமி தினத்தன்று தான் வெளிப்படும் என்பதை மக்கள் தெரிந்து கொண்டு பௌர்ணமியில கிரிவலம் செல்வது அதிகமானது. திருவண்ணாமலையை பொறுத்தவரை 24 மணி நேரமும் கிரிவலம் செல்லலாம். மலையை சுற்றி எப்போதும் யாராவது ஒருவர் கிரிவலம் சென்று கொண்டுதான் இருப்பார்கள். கிரிவலப் பாதை மொத்தம் 14 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். கிரிவலப் பாதையில் உள்ள அஷ்டலிங்கம் ஆலயங்கள் உட்பட அனைத்து ஆலயங்களையும் தரிசனம் செய்தபடி வந்தால் கிரிவலத்தை முடிப்பதற்கு ஒரு 4 மணி நேரம் ஆகும். கிரிவல பாதையில் 100க்கும் மேற்பட்ட ஆலயங்களை தவிர மடங்கள், ஆசிரமங்கள், தரிசன பகுதிகள், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் அப்படின்னு பல இடங்கள் இருக்கு. இடுக்கு பிள்ளையாரும் இங்கு காட்சியளிக்கிறார்.